இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமாயிருக்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எசேக்கியா தன் தேவனுக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தான் என்பதை பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு முன்பதாக நலமானதை செய்தேன் என்று சொல்லுகிறார். அவருடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்பட்டது. அவர் ஆண்டவரையே நம்பி மேடைகள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு மோசே கற்பித்த கற்பனைகளின்படி நடந்தான். ஆகவே எசேக்கியா ராஜா சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக நம்ம நன்மையும் செம்மையும் உண்மையானவைகளை செய்கின்ற பொழுது, அப்படி என்றால் கூடுமான மட்டும் நன்மை செய்ய வேண்டும். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்படும். இருதயத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, மகா கேடுள்ளதும் துருக்குள்ளதும் என்று சொல்லுகிறது. ஆனால் இந்த இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையாய் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, எப்படி தானியேல் தன்னுடைய பொறுப்பிலே உண்மை உள்ளவனாக இருந்தானோ, நெருக்கத்தின் மத்தியிலும் அவன் ஆண்டவருக்கு முன்பதாக ஆண்டவரை சேவிப்பதிலே, ஆண்டவரை தொழுது கொள்வதிலே, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதிலே, ஸ்தோத்திரம் செலுத்துவதிலே உண்மையாய் காணப்பட்டானோ, அப்படியே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையாய் காணப்படுகின்ற பொழுது, மோசே எப்படி தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவராக காணப்பட்டாரோ, அப்படியே நாமும் நம்முடைய ஒருவேளை நாம் பணிகின்ற கர்த்தருடைய ஸ்தலத்திலே, ஆலயத்திலே, அது மாத்திரமல்ல என்னுடைய வீட்டிலே, நான் வீட்டிலே இருக்கின்ற பொழுதும் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது, எப்படி யோசேப்பு பாவத்தை சீ என்று தள்ளிவிட்டு பரிசுத்தத்தை காத்து கொண்டாரோ, அப்படியே நாமும் பாவத்தை விட்டு விலகி தேவனுக்கென்று பரிசுத்த ஜனமாய் நிலைநாட்டப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் ஆண்டவருக்கு முன்பதாக நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, அன்றாட ஜீவியத்திலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய மகிமையினாலே நிரப்பும்படியாய், மகிமையின் மேல் மகிமையை பெற்றுக் கொள்ளும்படியாய் நான் ஆண்டவருக்கு முன்பதாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒருபோதும் மறந்து விட வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல, நீங்கள் வேறு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஆண்டவருக்கென்று குறிப்பாக கர்த்தருக்கென்று பலமாய் ஓடும்படியாய் லக்கை நோக்கி தொடரும்படியாய் அழைப்பை பெற்றவர்கள். எனவே இந்த உலகம் நம்மை தீட்டுப்படுத்தாத படிக்கு நாம் வேத வாசிப்பிலும் கண் விழிப்பிலும் ஆண்டவரை நோக்கி பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்பதிலும் நாம் செம்மையாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த அழைப்பு என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நன்மையும் செம்மையும் உண்மையும் உள்ளவர்களாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். அழைத்தவரையே நோக்கி அவருக்கு பின் சென்று நாம் நடப்போம். அவர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு பெரிய சகாயத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த மாலை நேரத்திலும் ஆண்டவரே, என்னை எதற்காக அழைத்தீரோ அதிலே நான் உண்மையாய் செம்மையாயிருக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். ஆண்டவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.